திருச்சிற்றம்பலம். மெய்யன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோயிலை காப்போம், கோயில் உரிமையை மீட்போம். திருச்சி மாநகரில் ஆன்மீக அமைப்புகளை ஒன்றிணைக்கும் ஆன்மீக விழா. கோயில் குற்றங்களை தீர்க்க வந்த தீர்க்கதரிசி ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் திரு பொன் மாணிக்கவேல் ஐயா அவர்கள் தலைமையில் திருச்சி திருவானைக்காவல் விபூதி பிரகாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுமங்கலி மகாலில் 30/6/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை நடக்கவிருக்கும் ஆன்மீக விழாவிற்கு வர வேண்டும். மேலும் சித்தர்கள், சிவனடியார்கள், வைணவ பக்தர்கள், சக்தி வழிபாட்டு மன்றத்தினர், சன்மார்க்க சங்கத்தினர், முருக பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள், கிராம கோயில் பூஜாரிகள் மற்றும் ஆன்மீக சான்றோர்கள், மெய்யன்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று விழா குழுவினர் சார்பில் வரவேற்கிறோம். என்றும் இறைபணியில் சிவயோகி அனுகூல ராஜசேகரன், உலக சித்தர்கள் சிவனடியார்கள் சர்வசமய கூட்டமைப்பு. குறிப்பு: ஆன்மீக பக்தர்களுக்கு தேசிய அளவில் பயன்படக்கூடிய அடையாள அட்டை வழங்கப்படும். விழா சம்பந்தமாக தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8489886135 மற்றும் 9894649335. நன்றி, வணக்கம்.